வணக்கம், நான் உங்கள் டாக்டர் செந்தில் பேசுகிறேன். இது ரொம்ப முக்கியமான வீடியோங்க. ஜிஎஸ்டியில் Health Insurance, Term Insurance இல் நிறைய சேஞ்சஸ் எடுத்து வந்திருக்காங்க. அதோட ஜிஎஸ்டி பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ்லேருந்து கம்ப்ளீட்டாக ஜீரோ கெட்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால் என்ன இம்பேக்ட் இருக்கும், சாமானிய மக்களுக்கு என்ன புரிஞ்சுக்கணும் இது மூலியமாக, ப்ளஸ் இன்ஸ் Health Insurance வச்சுட்டு இருக்கவங்களுக்கு ரினியூவல் வரும்போது என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்கும், எவ்வளோ சேவிங்ஸ் இருக்கும், Health Insurance எடுக்காமையே இருக்கவங்க இது கரெக்டான டைமாக எடுக்கிறதுக்கு அப்படின்றத பற்றி ஒரு கம்ப்ளீட் கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்தியாவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு தனி நபரோட insurance or term insurance or health insurance வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படை தேவைகள் பூர்த்தி அடைஞ்ச பிறகு அது அவர்கிட்ட இருக்கிற மிஞ்சிய காசில் தான் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸோ டேர்ம் இன்சூரன்ஸோ எடுக்கப்படுது. நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் தொகை இருக்கிற நம்ம நாட்டில் நாற்பது நாற்பத்தஞ்சு கோடி மக்களுக்கு தான் வந்து health insurance and term insurance எடுத்திருக்காங்கன்ற ஒரு சர்வே சொல்லுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா almost thirty to forty percentage. In fact Covid two thousand டுவெண்ட்டியில் வந்ததுக்கப்புறம் தான் இது இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி பதினெட்டு இருபது பர்சன்டேஜ் இருந்தது, இப்போ கூட நாற்பது பர்சன்டேஜ் தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய விஷயம்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா இன்சூரன்ஸ் இல்லாமல் உங்களால் போகவே முடியாது, உங்களால் அஃபோர்ட் பண்ணவே முடியாது. மூணு லட்சம் நாலு லட்சம் பில் வரும். ஸோ அதனால் ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்றது வந்து இப்போ ரொம்ப அத்தியாவசியமாக இருக்குது. ஜென்ரலாக நாற்பது வயசு வரைக்கும் நம்ம என்ன நினச்சிப்போம்னா நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை வராதுன்னு நினச்சிப்போம். ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்ளம் வந்து ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை, அதாவது கோவிடில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு வந்தது. நிறைய பேர் ஃபினான்ஷியல் கிரைசிஸில் போனாங்க. ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, இது மாதிரி பிரச்சனைகள் வரும்போது ஒரு மிடில் கிளாஸ் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்க பாவர்ட்டி வறுமைக்கு தள்ளப்படுவாங்க. ஒரே ஒரு ஐசியூ அட்மிஷன் போதும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்னு சொல்லப்படுது. ஸோ அதனால் Health Insurance ரொம்ப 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 முக்கியம். ஸோ நீங்கள் இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருந்தீங்கன்னா பரவாயில்ல, அந்த எடுத்திருந்தீங்கன்னா பரவாயில்ல. பட் அதுவுமே பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் அப்படின்றது வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. நம்ம நார்மல் இன்ஃப்ளேஷன் ஏழு பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் Health Insurance வச்சுருக்கீங்கன்னா இது வந்து உங்களோட ரைட் டைம் வந்து அந்த ஹெல்த் இன்சூரன்ஸை பூஸ்டர் பாலிசி எடுத்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. Health Insurance எடுக்காமையே இருக்கவங்க டெஃபினட்டாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்டுக்கு அப்புறம் Health Insurance எடுக்கணுன்றதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு. ஸோ யூஎஸ் மாதிரி வெல் டெவலப்டு நேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த Health Insurance அண்ட் டேர்ம் இன்சூரன்ஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நல்லா புரிதல் அவங்களுக்கு இருக்குது. ஸோ ஒருத்தர் வேலைக்கு போகிறாரு முதல் முதல்லனா அவங்க ஃபஸ்ட்டு எடுக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா term insurance and health insurance எடுத்துடுறாங்க. இதை வந்து ரொம்ப ஃபண்டமெண்டலாக வச்சுருக்காங்க. அவங்க ஒரு வீடு வாங்குறதுக்கு முன்னாடி, ஒரு கார் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு Health Insurance எடுத்துடுறாங்க, ஒரு TermInsurance எடுத்துடுறாங்க. ஸோ அவங்களும் அவங்க ஃபேமிலியும் ப்ரொடெக்டடாக இருக்கணுன்றதுல அவங்க ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்க. பட் இந்தியா மாதிரி நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட அவேர்னஸ் வந்து ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபண்டமெண்டல், அதாவது அடிப்படை தேவைகள் எல்லாம் பூர்த்தியானது பிறகு தான் நம்ம அதை யோசிக்கிறோம். அதாவது உணவு, உடை, இருப்பிடம், ஹவுசிங் லோன், கார் லோன், இதெல்லாத்தையும் வாங்கிடுறோம். இதை வாங்கி இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த கமிட்மெண்ட்டில் மாட்டிக்கிறதுனால இந்த Health Insurance, டேர்ம் இன்சூரன்ஸை பற்றி நிறைய பொதுமக்கள் யோசிக்கிறதே கிடையாது.
நாற்பதாயிரரூபா, ஐம்பதாயிரரூபா, ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. பட் அவங்ககிட்ட Health Insurance இருக்கான்னு கேட்டால் இல்லைன்றாங்க. Term Insurance இருக்கான்னு கேட்டால் அதை பற்றி புரிதலே இல்லை. Term Insurance எதுக்கு டாக்டர் எடுக்கணும், எனக்கு நாற்பது வயசு தானே டாக்டர் ஆகுதுன்றாங்க. ஸோ கோவிடில் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசில் நிறைய பேர் இறந்தாங்க ஆக்சுவலாக. ஸோ அவங்க ஃபேமிலிஸ்லாம் என்ன ஆகும்னு இப்போ யோசிச்சு பார்த்தாலும் பயமாக இருக்குது. ஸோ அதனால் நல்லா புரிஞ்சுக்கணும், இது வந்து லாஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஒருத்தர் எப்போ ஃபஸ்ட்டு வேலைக்கு போகிறாங்களோ அப்போவே வந்து நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸும் Term Insurance உம் எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து இது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ தனியாகவே ஹெல்த் இன்சூரன்ஸில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, எப்படி எடுக்கணும், எப்படி செலக்ட் பண்ணணுன்றதை பற்றி டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு Health Insurance எடுக்க முடியலை, எடுக்க கஷ்டப்படுறீங்க, எது பெஸ்ட் அப்படின்றதுக்கு நீங்கள் எனக்கு eight double one triple zero four five one seven எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா இல்லை எனக்கு கால் பண்ணிங்கன்னா நான் உங்களை ப்ராப்பராக கைட் பண்ண முடியும். ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே கால் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக எந்த Health Insurance எடுக்கலாம், எந்த Term Insurance எடுக்கலாம், உங்களுக்கு எது அஃபோர்ட் பண்ண முடியுன்றதை பார்க்கலாம். நீங்கள் ஆல்ரெடி Health Insurance வச்சிருந்தாலும் மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் அப்படின்றது ரொம்ப அதிகமாகிட்டே வருது. நீங்கள் வச்சுட்டு இருக்க அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்ன்றது ஒரு பத்து வருஷம் கழிச்சு டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணாது. ஸோ இப்போ வந்து Health Insurance வச்சிருக்கவங்களும் ஒரு பூஸ்டர் பாலிசி டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ப்ரீமியமில் உங்களுக்கு ஜிஎஸ்டி கண்டிப்பாக வராது. ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொருளாதாரத்தில் நம்ம கஷ்டப்பட்டு படிப்படிப்படியாக வளரும் போது இந்த மிடில் கிளாஸ் வந்து அப்பர் மிடில் கிளாஸ் போகும்போது ஒரு அறியாத பயம் வந்து இந்த வேலைக்கு போகிற ஆண்கள் எல்லாருக்குமே இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், என் குடும்பம் என்னையே டிபெண்ட் பண்ணியிருக்கு, இப்போ தான் நம்ம படிப்படியாக மேலே வந்துட்டுருக்கோம், ஸோ அப்போ என்ன பண்ணுறது அப்படின்றத ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து டெஃபினட்டாக வேலைக்கு போகிற எல்லா மேல்ஸ்க்குமே இருக்குது. அவங்க வந்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுக்காமல் அதை வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக உள்ளே வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Term Insurance ஒரு ஒரு கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய்க்கு எடுத்துக்கிறதும், ஒரு Health Insurance ஏதாவது ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் வந்ததுன்னா நம்மளோட அசெட்டோ நம்மளோட வீடியோ நம்மளோட கோல்டையோ விற்காமல் அந்த Health Insurance மூலியமாக கவர் பண்ணிக்கணுன்றது தான் புத்திசாலித்தனம். Suppose any loss of loved ones வரும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய் Term Insurance வரும்போது எமோஷ்னலாக உங்களை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியலன்னா கூட ஃபினான்ஷியலாக வந்து டெஃபினட்டாக ரீப்ளேஸ் பண்ண முடியும். உங்கள் பசங்களோட ஸ்டடீஸ், உங்கள் பசங்களோட மேரேஜ், உங்கள் ஸ்பௌஸோட ஃப்ரீடம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த Term Insurance வந்து டெஃபினட்டாக கவர் பண்ணும். ஸோ இது வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே பார்க்குற மேல்ஸ் யாராவது இன்சூரன்ஸ் எடுக்கலை அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் எடுக்க வேண்டியது வந்து Term Insurance உம் ஹெல்த் இன்சூரன்ஸும் உடனே எடுக்கணும். And this is the right time because government has waived off the entire G S T. இப்போ எந்தெந்த ஹெல்த் இன்சூரன்சஸ் அண்ட் டேர்ம் இன்சூரன்சஸ்க்கு இந்த ஜிஎஸ்டி அப்ளிகபிள் ஆகாது, அதாவது பதினெட்டு பர்சன்டேஜ்லேருந்து ஜீரோ பர்சன்டேஜ் எது எது வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இண்டிவிஜுவல் ஹெல்த் பாலிசி, தனிநபர் மருத்துவ காப்பீட்டுக்கு வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் முன்னாடி இருந்தது வந்து இப்போ ஜீரோ பர்சன்டேஜ் எடுத்து வந்திருக்காங்க. இது செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஸோ இதை ஒரு ரெண்டு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த குரூப் பாலிசி அப்படின்வாங்க. முதல்ல வந்து ஹஸ்பண்ட், ஒய்ஃப், அப்பா, அம்மா, குழந்தைங்க இது எல்லாத்தையும் சேர்த்து ஃப்ளோட்டர் பாலிசின்னு சொல்லிட்டு கவர் ஆகிருக்கும். இதுக்கு அப்ளிகபிளான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அப்ளிகபிள் இல்லை. அதை பற்றி ஒன்றும் கிளாரிட்டி ஜிஓவோ ஒன்றும் கொடுக்கல. பட் இண்டிவிஜுவல் தனிநபர் மருத்துவ காப்பீட்டுக்கு இது அப்ளிகபிள்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஒரு நூறு பேர் இருக்காங்க, நூற்றி ஐம்பது பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த நூறு பேருக்கு சேர்த்து அந்த ஆர்கனைசேஷனே ஒரு பாலிசி எடுத்திருக்கும். அதுக்கு ஜிஎஸ்டி அப்ளிகபிளான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஜிஎஸ்டி அப்ளிகபிள், அதுக்கு வந்து ஜீரோ பண்ணலை. ஏன்னா அது ஆர்கனைசேஷன் தான் பே பண்ண போது அந்த ஆர்கனைசேஷன் இந்த ஜிஎஸ்டியோட பெனிஃபிட்ஸை எடுத்துக்கும். ஸோ இதை வந்து நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் இல்லை கார்ப்பரேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் உங்கள் மேலே வந்து அந்த கம்பெனி வந்து ஒரு இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்க, ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய் எடுத்திருக்காங்கன்னா ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, அந்த HealthInsurance அந்த கம்பெனியில் எவ்வளோ நாள் இருக்கீங்களோ அது வரைக்கும் தான் அப்ளிகபிள் ஆகும். திடீர்னு ஒரு நாள் அந்த வேலையை விட்டு உங்களை அனுப்பிட்டாலோ இல்லை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேலை தேடிட்டு இருக்கீங்கனாலோ அந்த டைமில் உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா அந்த இன்சூரன்ஸ் அப்ளிகபிள் ஆகாது. ஸோ நீங்கள் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணாலும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு HealthInsurance எடுத்து வச்சுக்கிறது நல்லது. So irrespective of your job, irrespective of your job changes ஆக்சுவலாக, ஸோ அந்த ஹெல்த் ப்ரொடெக்ஷன் வந்து பர்மனெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த கார்ப்பரேட் பாலிசி வச்சுக்கிறது, அது கூட வந்து ஒரு பர்சனல் பாலிசி எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. கேட்டால் நான் ஹாஸ்பிட்டலில் ஆஃபீஸ்லேயே என்ன கவர் பண்ணிடுறாங்க, அதனால் நான் எதுவும் எடுக்கல டாக்டர்னு சொல்கிறாங்க. திடீர்னு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வேலை போயிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா HealthInsurance இருக்கான்னு கேட்டால் இல்லைன்றாங்க. ஸோ அந்த புரிதல் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது கிடையாது. நீங்கள் என்ன தான் உங்களுக்கு கார்ப்பரேட்டில் ஒரு பாலிசி எடுத்திருந்தாலும் நீங்கள் தனியாக ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ்க்கோ இல்லை ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்கோ ஒரு personal policy health insurance policy எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது எப்போத்துலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரம் செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து தாங்க இம்ப்ளிமெண்ட் ஆகுது. நீங்கள் அதுக்கு முன்னாடி எந்த HealthInsurance எடுக்கணும், எந்த TermInsurance எடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபைனலைஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்போஸ் உங்களால் அதை ஃபைனலைஸ் பண்ணிடணும்னு முடியலன்னா உங்களுக்காக நான் கம்ப்ளீட்டாக ஒரு அனாலிசிஸ் பண்ணி எந்த பாலிசி உங்களுக்கு ஷூட் ஆகும் அப்படின்றத நான் ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு அது வேணும்னா நீங்கள் என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், eight double one triple zero four five one seven. உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ப்ராப்பர் கைடன்ஸ் கொடுத்து உங்கள் டேர்ம் இன்சூரன்ஸும் ஹெல்த் இன்சூரன்ஸும் செலக்ட் பண்ண வைக்க முடியும் என்னால். So eight double one triple zero four five one seven இந்த நம்பருக்கு ஒரு evening five o'clock six o'clock மேலே கால் பண்ணலாம், இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஜிஎஸ்டி வந்துடுச்சு, நான் உங்களுக்கு ஒரு ஓவரால் புரிதல் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இப்போ என்னென்ன கேள்விகள் உங்களை மனசில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒம்பது கேள்விகள் எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து whether it will apply to new and renewal policy, ரெண்டுத்துக்கும் அப்ளை ஆகுமா? புது பாலிசி ஆல்ரெடி இன்சூரன்ஸ் நான் வச்சுருக்கேன், அதுக்கும் அப்ளை ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அப்ளை ஆகுங்க. இந்த நியூ பாலிசிக்கும் அப்ளை ஆகும், ரினியூ பண்ணுற பாலிசிக்கும் அப்ளிகபிள் ஆகும் செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்டுக்கு மேலே. So already pay the premium by before September twenty two, so can I get a refund அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் ஆகஸ்ட்லேயோ இல்லை ஜூலைலையோ நான் பே பண்ணிட்டேன் ரினியூவலோட ப்ரீமியமை, எனக்கு ரீஃபண்ட் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காதுங்க. செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்டுக்கு மேலே உங்களோட ரினியூவல் டேட் வந்ததுனாலோ நீங்கள் ரினியூவல் பே பண்ணிங்கனாலோ மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஜிஎஸ்டி வே ஆஃப் ஆகும். இப்போ நீங்கள் செப்டம்பர் இருபத்தொன்னாந்தேதி ஏதோ டே டியூ டேட்டோ இல்லை செப்டம்பர் இருபதாம் தேதி டியூ டேட் இருந்து நீங்கள் பே பண்ணிட்டாலும் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகாது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் டியூரிங் கிரேஸ் பீரியட். எப்போயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிரேஸ் பீரியட்னு கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஏப்ரலில் முடிகிறதா இருக்கும், மே இல்லை ஜூன் வரைக்கும் கிரேஸ் பீரியட் கொடுப்பாங்க அந்த ப்ரீமியம் கட்டுறதுக்கு. ஸோ சப்போஸ் அது மாதிரி உங்களுக்கு ஆகஸ்ட்டில் இருந்திருக்குன்னா நீங்கள் இப்போ கட்டாமல் செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் உங்கள் கிரேஸ் பீரியட் இருக்குன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி தேர்ட் அப்போ நீங்கள் கட்டுனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜிஎஸ்டி வராது. ஸோ அந்த கிரேஸ் பீரியட் வந்து செப்டம்பர் அக்டோபர் செப்டம்பர் ரெண்டு இல்லை அக்டோபர் ரெண்டு வரைக்கும் இருக்கவங்க செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட் மேலே கட்டினா இந்த ஜிஎஸ்டியோட பெனிஃபிட்ஸை அவைல் பண்ணலாம். பட் உங்கள் கிரேஸ் பீரியட் அதுக்கு முன்னாடியே முடியுது, ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்தோ இல்லை செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்தோ முடியுதுன்னா அதை கட்டிட்டீங்கன்னா கட்டி தான் ஆகணும், உங்களுக்கு ஜிஎஸ்டி இம்பாக்ட் கண்டிப்பாக இருக்கும்.
So which policies are கவர்டுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி all individual health policies, term policies, ULIP, endowment policy, senior citizen, floater, எல்லா Health Insurance அண்ட் டேர்ம் இன்சூரன்ஸும் இதில் கவர் ஆகுதுங்க. ஸோ ப்ரீமியம் வந்து ரெடியூஸ் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா எஸ், டெஃபினட்டாக ரெடியூஸ் ஆகும். இப்போ ஒரு லட்ச ரூபா கட்டிட்டு இருக்கவங்க வந்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருந்திருப்பீங்க போன தாட்டி. இந்த தாட்டி உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் சேவ் ஆகும். So it will be less by eighteen percentage. So group insurance இன்க்ளூடடான்னு கேட்டிங்கன்னா group insurance is not included. அதை பற்றி கிளாரிட்டி ஒன்றும் கொடுக்கல. மோஸ்ட்லி குரூப் இன்சூரன்ஸ்க்கு வந்து ஜிஎஸ்டி இம்ப்ளிகேஷன் இருக்கும், ஏன்னா அது எம்ப்ளாயர் பே பண்ணுறதுனால அதுக்கு இருக்காது. ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி இஎம்ஐ பேமெண்ட் எக்ஸம்டடா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ இந்த ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தாட்டி கட்டுவாங்க, சில பேர் மந்த்லி கட்டுவாங்க, சில பேர் குவார்ட்டர்லி கட்டுவாங்க. நீங்கள் எப்படி கட்டினாலும் செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட் மேலே கட்டும் போது உங்களுக்கு ஜிஎஸ்டி எக்ஸம்ட் கண்டிப்பாக இருக்கும். Will premium raise the level, உங்கள் ப்ரீமியமோட லெவல் வந்து ரைஸ் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. டெஃபினட்டாக ரைஸ் ஆகுங்க. ஏன்னா மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டு இருக்குது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்தாயிரரூபா செலவு பண்ணிட்டு இருந்த இடத்துல இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா ஐம்பதாயிரரூபா செலவாக வேண்டியதாக இருக்குது. ஸோ ப்ரீமியமோட ரேட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும் மெடிக்கல் இன்ஃப்ளேஷனை பொறுத்து. பட் என்ன தான் அது இன்க்ரீஸ் ஆனாலும் அதுக்கு உண்டான பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு சேவிங்ஸாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் சேலரி வாங்கிட்டு இருந்தாலும் உங்களால் Health Insurance இல்லாமல் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ அதனால் நீங்கள் don't think that no one lakh வாங்குறோம் நம்ம நம்ம எப்படியா மேனேஜ் பண்ணிக்கலாம்னு நினைக்காதீங்க. ஸோ இது ஒரு பெரிய ஃபினான்ஷியல் க்ரைசிஸில் போய் முடியும். அதனால் ஒரு Health Insurance எடுத்துகிட்டு வருஷத்துக்கு ஒரு பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா வந்து கஷ்டப்பட்டு கட்டிட்டா கூட நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு மட்டும் இல்லாமல் ஒரு மன உளைச்சலையாக வரதை அவாய்ட் பண்ணோம். Thank you. Doctor Senthil signing off. If you have any doubts regarding this health insurance and term insurance, feel free to call me or WhatsApp me at eight double one triple zero four five one seven. Thank you.